சமையல் செய்கிறது ஒரு பெரிய வேலைன்னா என்ன சமைக்கிறதுன்னு யோசிக்கிறோம் பார்த்தீங்களா? அது என்ன செய்யலான்ட்டு அதுவே பெரிய வேலை. சரி பார்த்திங்கன்னா கீரையும் மீன் வந்துச்சு, என்ன பண்ணலாம்? சரி கீரை ரெகுலராக எப்பயுமே கடையிறது, சரி டிஃப்ரெண்ட்டாக செய்வோன்ட்டு கொஞ்சோண்டு வெங்காயம் பூண்டு நல்லா குட்டியாக கட் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சம் காஞ்ச மிளகாத்தூள் உப்பு போட்டு நல்லா வதக்கிடுங்க. இன்றைக்கி கரண்ட் இல்லை, ஸோ அதனால் நான் வந்து இப்படி செய்கிறேன். நீங்கள் இதையே வந்து மிக்சியில் அரைச்சிட்டு கூட நம்ம செய்யலாம். அது கூடவே வந்து நம்ம வந்து கொஞ்சோண்டு வந்து பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்துட்டு கீரை வந்து சிறுகீரை, இது நல்லா பொடியாக கட் பண்ணிக்கிங்க. இது வந்து ஒரு கட்டு கீரை. ஸோ அதுக்கப்புறம் அதில் போட்டுட்டு சிம்மில் வச்சுடுங்க. அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது ஒரு லெமன் சைஸு, குட்டி லெமன் சைஸு புளியை வந்து அது மேலே ஊற்றிட்டு ஃபுல் ஸ்பீடில் வைங்க. வச்சுட்டு மறுபடியும் எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும். அப்படியே பார்த்திங்கன்னா ஆஃப் பண்ணி விட்டுடுங்க. பக்கத்துலேயே வந்து நெத்திலி மீன், மீனம்மா மீன் எடுத்துகிட்டு வந்தாங்க. சரி நெத்திலி நான் வந்து முள் எடுத்துகிட்டு தான் வறுப்பேன். எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. பார்த்திங்கன்னா சாதம் வடிச்சிட்டேன், ஹாட் பேக்கில் போட்டுட்டேன். கீரையும் வந்து ரெடி ஆயிடுச்சு.
மீனும் வச்சுட்டு சாப்பாடு போட்டு சூடாக வந்து சாப்பிட உட்காந்தாச்சு.
மீன்
கீரை வந்து நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். மீனையும் வந்து கூட வச்சுட்டோம். நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாய், thank you.